வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி ஹவுசிங் போர்டுக்கு பின்புறமாக சிவ இலங்கோ நகரில் ஒரு 3 சென்ட்டு 2 பிளாட்டுங்கிற விதம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடத்தோட கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Tenkasi new bus stand, collector office, government hospital அதோட பேக் சைடில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. 80 அடி ரோடுக்கு ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த வேலிக்கல்லிருந்து அந்த வேலிக்கல்லுங்கிற விதமாக 2 பிளாட்டு. ஸோ ஒரு பிளாட்டு பார்த்திங்கன்னா 3 சென்ட்டு 24.5க்கு 53ங்கிற விதம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 6 சென்ட் எடுத்துக்கலாம், இல்லை 2 பிளாட்டாகவும் எடுத்துக்கலாம், 3 3 சென்ட்டாக. இந்த இடம் வடக்கு பார்த்த மனையாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ரோடு பார்த்திங்கன்னா 23 அடிக்கு ரோடு வசதி கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்த சுற்றி நிறைய வீடுகள் இருக்கிறதுனால இங்கே தாராளமாக வீடு கட்டி வரலாம். 80 அடி ரோட்லேருந்து ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் new bus stand, collector office, GH எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இப்போ நான் காமிக்கிறது தான் பார்த்தீங்கன்னா 80 அடி ரோடு. அந்த ரோட்லேருந்து அடுத்த ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல இங்கே தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், வீடு கட்டி இருக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஆப்ஷன். 3 சென்ட்டு கம்மியான பட்ஜெட்டில் சேலுக்கு வந்திருக்கு. வடக்கு பார்த்த இடமா 3 சென்ட்டில் 2 பிளாட்டு. ஸோ ஒரு பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. 24.5க்கு 53ங்கிற விதமாக. தென்காசி மாவட்டத்தில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லா அப்டேட்ஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். கம்மியான பட்ஜெட்டில் நிறைய பிளாட்டுகள் சேலுக்கு வந்திருக்கு. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் இடங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க எங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்த நேரில் வந்து சைட் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்க பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மேலும் தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, வயல் வாங்குறதுனால விற்கிறதுனால எங்கள் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பட்ஜெட் ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா இடங்கள் பேசி முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். Thank you.